Hello everyone, இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரேஜ் அண்ட் your space அப்படிங்கிற போயம் தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 7th standard English புக்ல இருக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் போயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா your space. So இந்த போயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஜென்டிலா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா speak gently, it is better far to rule by love than fear. Okay, so ஒருத்தங்களை வந்து நம்ம அன்பால வந்து ரூல் பண்றது வந்து பெட்டர். ஒருத்தங்களை வந்து பயத்து மூலமா வந்து நம்ம ரூல் பண்றதை விட சோ ஒரு அன்பு மூலமா வந்து ரூல் பண்றது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அதனால ஜென்டிலா பேசுங்க. சோ இதுல வந்து எல்லா இடங்கள்லயுமே வந்து நீங்க ஜென்டிலா பேசுங்க அப்படிங்கறதான் மெயினா வந்து எம்பசிஸ் பண்ணியிருப்பாரு. ஓகே, சோ ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ மத்தவங்களை வந்து நம்ம ரூல் பண்றது வந்து ஒரு அன்பால ரூல் பண்ற மாதிரி இருக்கணும், பயத்தால இருக்கக்கூடாது. அண்ட் வந்து நெக்ஸ்ட் அடுத்து என்ன சொல்றாருன்னா, speak gently, let not the harsh words mar the good we might do here. அதாவது ஜென்டிலா பேசுங்க, நீங்க பேசுற ஹார்ஷ் வேர்ட்ஸ் வந்து நீங்க நம்ம இங்க பண்ண போற நல்லதை வந்து என்ன பண்ணக்கூடாது, ஸ்பாயில் பண்ணக்கூடாது. நம்ம வாழ்க்கையில பண்ணுவோம் இல்லையா, நம்ம நிறைய நல்லதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த நல்லதை ஸ்பாயில் பண்ற மாதிரி ஆயிடக்கூடாது உங்க ஹார்ஷ் வேர்ட்ஸ். அதனால ஜென்டிலா பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அடுத்த ஸ்டான்ஸால என்ன சொல்றாரு அப்படின்னா, சோ ஸ்பீக் ஜென்ட்லி, ஏன்னா ஜென்டிலா பேசுங்க. ஏன் அப்படின்னா சோ ஒரு லவ், அன்பு அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்து ஒரு லோ விஸ்பரா தான் இருக்கும். சோ ஒரு அன்போட ஒரு லோ விஸ்பர் தான் வந்து இந்த ஜென்டில், நீங்க வந்து ஜென்டிலா பேசுறது. அண்ட் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஹார்ட்ஸை வந்து ஒரு பைண்ட் பண்ற ஒரு ப்ராமிஸ் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜென்டில் ஸ்பீச் தான். அடுத்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு சைனா வந்து எதுதான் இருக்கும்னா, நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட அசென்ட் வந்து நமக்குள்ள ஃப்ளோ ஆகணும் அப்படின்னா அது வந்து இந்த ஜென்டில் ஸ்பீச் மூலமா தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இதாகும், ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு அஃபெக்ஷனோட வாய்ஸ் வந்து எப்பவுமே எப்படிதான் இருக்கும், கைண்டா தான் இருக்கும். அதனால ஜென்டிலா பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து speak gently to the little child. ஓகேவா? இனி அடுத்து ஒரு குழந்தைகிட்ட ஜென்டிலா பேசுங்க, யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து ஜென்டிலா பேசுங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டயும் நீங்க ஏன் ஜென்டிலா பேசணும் அப்படிங்கறத பத்தி சொல்லுவாரு. சோ ஃபர்ஸ்ட் வந்து சின்ன குழந்தை, ஒரு லிட்டில் சைல்டு கிட்ட நீங்க ஜென்டிலா பேசுங்க. ஏன்னா நீங்க ஜென்டிலா பேசுனீங்கன்னா அதோட அன்பை வந்து பெறுறது ரொம்ப easy. So it's love be sure to gain அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து அந்த குழந்தைகிட்ட வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் மைல்டான ஆசன்ட்ல டீச் பண்ணுங்க. ஏன்னா இந்த குழந்தை பருவம் வந்து ரொம்ப நாள் இருக்காது இல்லையா? சோ அந்த குழந்தை பருவம் அந்த சோ அதனால அந்த குழந்தை பருவத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ நல்லா ஜென்டிலா பேசுங்க, ஜென்டிலா டீச் பண்ணுங்க ஒரு குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து speak gently to the young. ஓகேவா? யங்ஸ்டர்ஸ் கிட்ட பேசும்போது ஜென்டிலா பேசுங்க. ஏன்னா இப்போ இது வரைக்கும் குழந்தை பருவத்துல இருக்கும்போது அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதுவுமே இருந்திருக்காது. ஆனா இப்ப திடீர்னு வந்து அவங்க மேல வந்து சோ நிறைய வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே வந்திருக்கும் இல்லையா? So they will have enough to bear. ஓகேவா? சோ அவங்க ஆல்ரெடி வந்து நிறைய பேர்டன்ஸ் வந்து சுமந்துட்டு இருப்பாங்க. சோ நிறைய சேலஞ்சஸ் அவங்க லைஃப்ல இப்பதான் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு யங்ஸ்டரா இருக்கும்போதுதான் இல்லையா? சோ அதனால வந்து சோ இந்த லைஃப அவங்க வந்து எவ்வளவு பெஸ்டா கடக்க முடியுமோ அதை கடக்கிறதுக்கு உங்களோட கேரை கொடுங்க, அது ஜென்டிலா பேசி உங்களோட கேரை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஆன்சியஸ்னா சோ அவங்களுக்காக வரி பண்றது. ஓகேவா? ஓகே. அடுத்து speak gently to the aged one. ஓகேவா? சோ வயசானவங்களா இருப்பாங்களே அவங்க கிட்ட ஜென்டிலா பேசுங்க. சோ அவங்கள வந்து ஆல்ரெடி வந்து மோஸ்ட்லி எல்டர்ஸ் எல்லாம் வந்து கேர் ஓன் ஹார்ட்டா இருப்பாங்க. ஓகேவா? அதாவது அவங்களுக்கு அந்த கேர் எதுவும் இல்லாம அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்பாங்க இல்லையா? அவங்கள இன்னுமே நீங்க என்ன பண்ணாதீங்க, வருத்தப்பட வைக்காதீங்க, கிரீவ் பண்ண வைக்காதீங்க. The sands of life are nearly run. அவங்களுக்கு இன்னும் நீங்க ஒரு பேர்டனை ஏத்தாதீங்க. Let such in peace depart. அவங்க வந்து ஒரு அமைதியான முறையில இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்து முடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து speak gently kindly to the poor. அடுத்து புவர் பீப்புள் கிட்டையும் ஜென்டிலா பேசுங்க. அவங்க கிட்ட ஹார்ஷ் டோன்ஸ்ல பேசாதீங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு புவர் பீப்புள் புவரா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி நிறைய ஹார்ட்ஷிப்ஸை என்டியூர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேவா? சஃபர் ஆயிட்டு இருப்பாங்க. சோ அதனால சோ நீங்களும் அன்கைண்ட் வேர்ட்ஸ் பேசுறது மூலமா அவங்கள வந்து என்ன பண்ணிடாதீங்க, ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணிடாதீங்க. அதனால அவங்க கிட்ட ஜென்டிலா பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து speak gently to the erring. Erring அப்படின்னா ஏதாவது தவறு செஞ்சவங்க. ஓகேவா? சம் மோஸ்ட்லி தவறு செஞ்சவங்க அப்படிங்கறதா மீனிங். ஓகே, சோ இப்ப ஏதாவது தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க வந்து ஜென்டிலா பேசுங்க. ஏன்னா so they may have toiled in vain. So toiled அப்படின்னா சோ இவ்வளவு நாளா வந்து அவங்க பண்ண அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து வீணா போயிடும். ஏன்னா மோஸ்ட்லி ஒருத்தங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா நம்ம சொல்லுவாங்க இல்லையா, சோ பிறக்கும் போதே ஒருத்தங்க வந்து கெட்டவனா பிறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அன்கைண்ட்னஸ் தான் அவங்களை என்னவா மாத்திருக்கும், இந்த மாதிரி தப்பு செய்யறவங்களா மாத்திருக்கும் இல்லையா. அப்போ அவங்கள வந்து அன்பா பேசணும். சோ நீங்க ஜென்டிலா பேசி அவங்களை திரும்பவும் என்ன பண்ணணும், மாத்தணும். So win them back again so அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து speak gently he who gave his life. இந்த இடத்துல he who gave his life அப்படின்னு சொல்றது என்ன, யாரு அப்படின்னா ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாங்க. ஓகேவா? சோ ஜீசஸ் கிரைஸ்ட் கிட்ட வந்து ஜென்டிலா பேசுங்க.
ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ இப்போ ஒரு பெரிய ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டிஸ்அக்ரிமெண்ட், நம்ம பேசிக்கிறதுல ஏதோ ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் போயிட்டு இருக்கு. ஓகேவா? சோ அதாவது ஒரு பெரிய பிரச்சனையே வருது, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் போயிட்டு இருக்கு, யாருமே வந்து அவங்க பிடிவாதத்தை அந்த ஸ்டபர்னா இருக்காங்க, அது எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல கூட நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஜென்டிலா பேசுங்க, பீஸ் பி ஸ்டில் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அமைதி, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லுங்க, பீஸ் பி ஸ்டில் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்ததுல speak gently, this is a little thing dropped in the heart's deep well. அதாவது அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம பேசுற அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன அந்த நம்ம பேசுற அந்த ஜென்டில் வேர்ட்ஸ் வந்து நம்ம மனசுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிணத்துல வந்து ஒரு சின்ன பொருளை தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு கிணறு இருக்கு, அதுல ஒரு கல்லை தூக்கி போட்டீங்கன்னா அதோட ரிப்பிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லா அந்த கிணறு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும், பாத்திருக்கீங்களா? சோ அதே மாதிரிதான் நம்ம பேசுற ஒவ்வொரு ஜென்டில் வேர்ட்ஸும் அந்த ஹார்ட் அப்படிங்கிற டீப் வெல்ல வந்து விழுகிறது வந்து ஒரு சின்ன பொருளா விழுந்தாலும், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது அதனால கிடைக்கிற நல்லது, அதனால கிடைக்கிற சந்தோஷம், ஓகேவா, அது நமக்கு கொடுக்கிற விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா எட்டர்னிட்டி ஷால் டெல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? சோ அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ அது வந்து எண்ட்லெஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? அது மூலமா நமக்கு கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எண்ட்லெஸ்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, சோ இந்த போயம் எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டேவிட் பேட்ஸ் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருப்பாரு. சோ இதை பத்தி நமக்கு ஃபர்தரா வேற எதுவும் அவர் ஆத்தர் பத்தி எதுவுமே கொடுத்திருக்க மாட்டாங்க. அண்ட் இதுக்கான சினானம்ஸ் ஆனம்ஸ் கொடுத்திருக்காங்க. ஓகே, சோ இதுல வந்து ரைமிங் ஸ்கீம் புக்ல இருக்கு. ஓகே, அவ்வளவுதான். ஓகே, இதுல அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸும் பெருசா இல்ல. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம பாக்குற போயம் வந்து கரேஜ். சோ இதை எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஆத்தர் தான், எட்கர் ஆல்பர்ட் கெஸ்ட் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. சோ இவர் 1881 to 1959 இதுதான் இவரோட டைம் பீரியட். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இங்கிலாந்து பார்ன் அமெரிக்கன் போயட். ஓகேவா? இவர் பிறந்ததுதான் இங்கிலாந்து, பட் இவர் எந்த நாட்டோட போயட் அப்படின்னா அமெரிக்கன் போயட். ஓகேவா? சோ இவர் வந்து first half of the 20th செஞ்சுரியில வந்து ரொம்பவே பாப்புலரா இருந்த ஒரு போயட். இவர் பீப்புள்ஸ் போயட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மக்களுடைய போயட் அப்படின்னு சொல்றாங்க. இவரோட போயம்ஸ் எல்லாமே எவ்ரிடே லைஃப்க்கான இன்ஸ்பிரேஷனல் அண்ட் ஆப்டமிஸ்டிக் வியூஸோட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா Malala, Nelson Mandela, Aung San Suu Kyi and Mahatma Gandhi, ஓகேங்களா, இவங்க எல்லாம் சொன்ன சம் கோட்ஸ் கொடுத்திருப்பாங்க. இந்த கோட்ஸையும் படிச்சுக்கோங்க. இந்த கோட்ஸை கொடுத்துட்டு இதை சொன்னது யாரு அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால இந்த 4 கோட்ஸுமே கண்டிப்பா படிச்சுக்கோங்க. Okay, so courage isn't a brilliant dash A daring deed in a moment's flash. அதாவது இந்த போயம் ஃபுல்லாவே அவர் வந்து கரேஜ் அப்படின்னா என்ன, ஓகேவா, கரேஜ்ங்கிறது எது இல்ல, கரேஜ்னா என்ன, இதெல்லாம் சொல்லுவார். ஓகேவா, எதெல்லாம் கரேஜ் எதெல்லாம் கரேஜ் இல்ல அப்படிங்கறத ஃபுல் போயமே சொல்லியிருப்பாரு. Okay, so courage isn't a brilliant dash. அதாவது திடீர்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சோ அப்ப குயிக்கா இமீடியட்டா வர்ற விஷயத்துக்கு பேரு கரேஜ் கிடையாது. A daring deed in a moment's flash. அதாவது அந்த மொமெண்ட்ல ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்க தைரியமா ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்க, ஒரு செயலை பண்ணிட்டீங்க, ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பேரு கரேஜ் கிடையாது. கரேஜ் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டன்டேனியஸ் திங் கிடையாது. அப்போதைக்கு இமீடியட்டான கொடுக்கும் இல்லையா, ரிசல்ட்டை கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டன்டேனியஸ் திங் கிடையாது. அதாவது ஒரு பார்ன் ஆஃப் டெஸ்பேர்னு கொடுத்திருப்பாங்க. It isn't an instantaneous thing born of despair with a sudden spring. அதாவது என்னன்னா பார்ன் ஆஃப் டெஸ்பேர் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேற வழியே இல்ல, ஹோப்பே இல்ல, ஓகேவா, என்ன பண்றதுன்னே வழி இல்லாத டைம்ல அப்போ திடீர்னு உங்களுக்கு நீங்க ஒரு விஷயத்த வந்து தைரியமா செய்றீங்க அப்படின்னா அதுக்கு பேரு கரேஜ் கிடையாது. It isn't a creature of flickered hope or a final tug at a slipping rope. அதாவது இது வந்து இந்த கரேஜ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளிக்கர்டு ஹோப் கிடையாது. இப்போ ஒரு விளக்க வந்து எரிய வச்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விட்டு விட்டு எரியும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது கரேஜ். அண்ட் அதே மாதிரி இப்போ நீங்க வந்து உங்க கையை விட்டு அந்த ரோப் வந்து உங்க கையை விட்டு நழுவுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க கடைசி நேரத்துலதான் பிடிக்கிறீங்க அப்படின்னா அதுவும் கரேஜ் கிடையாது. அதாவது இப்போ இந்த லைன்ல என்ன மீனிங் சொல்றாங்கன்னா, சோ இப்போ நீங்க வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, ஓகே, இப்ப நம்ம வந்து எக்ஸாம் வருது, எக்ஸாம் ஒரு 1 மந்த்ல இருக்கு அப்படிங்கும் போது, சோ நீங்க இப்போ ஃபுல்லா படிக்காம இருந்துட்டு, ஓகேவா, சோ கடைசி நிமிஷத்துல நம்ம வந்து எப்படியாவது படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நம்ம இதுக்கு மேல படிக்காம இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடைசி நிமிஷத்துல நீங்க ஒரு போராட்டம் போராடுவீங்க இல்லையா, அதுக்கு பேர் கரேஜ் கிடையாது. ஓகேவா, சோ அது அப்போ கரேஜ்னா என்ன அப்படின்னா it's something deep in the soul of man. ஓகேவா, ஒரு மனுஷனோட சோல்ல வந்து டீப்பா வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த கரேஜ் அப்படிங்கிறது. சோ இது வந்து எப்பவுமே ஒருத்தங்க கிட்ட இருக்கும். ஓகேவா, ஒரு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லட்சியம், ஒரு பிளான் இருக்கும் இல்லையா, அந்த பிளானை வந்து அதை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒர்க் பண்ற அவங்க முயற்சிகள் எல்லாத்துலயுமே என்ன இருக்கும்னா கரேஜ் இருக்கும். ஓகேவா, கரேஜ்ங்கிறது கடைசி நிமிஷத்துல வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. சோ கரேஜ் அப்படிங்கிறது நீங்க ஒரு விஷயம் வந்து பிளான் பண்றீங்க அப்படின்னா அந்த பிளான் தொடக்கத்துல இருந்தே நீங்க அதை வந்து செய்யறீங்க இல்லையா, அதுக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலயுமே தான் கரேஜ்ங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. Courage is in the last resort. அதுதான் இதுதான் கடைசி விஷயம் சான்ஸ், இதை விட்ட வேற வழியே இல்ல அப்படிங்கிற நேரத்துல வர்றதுக்கு பேரு கரேஜ் கிடையாது. அது வாழ்க்கையோ ஸ்போர்ட்ஸோ எதா இருந்தாலும் கரேஜ் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு லாஸ்ட் ரெசார்ட் கிடையாது. It isn't a thing that a man can call at some time, at some future time when he is apt to fall. அதாவது இந்த கரேஜ் அப்படிங்கிறது ஒருத்தன் வந்து கீழே விழுகும் போது, அதாவது அவங்க வாழ்க்கையில ஏதாவது ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணும்போது மட்டும் அந்த ஒருத்தங்க வந்து கூப்பிட்டா ஃபியூச்சர்ல வந்து எப்ப வேணாலும் வர்ற ஒரு விஷயம் கிடையாது கரேஜ். இப்ப அவனுக்கு கரேஜ் இல்ல அப்படின்னா அவனுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஸ்ட்ரெஸ், நிறைய டிஃபிகல்டிஸ் இதெல்லாம் வரும்போதும் அவனுக்கு என்ன இருக்காது, கரேஜ் அப்படிங்கிறது இருக்காது. So for who would strive for a distant goal must always have courage within his soul. அப்போ நீங்க உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லாங் டேர்ம் கோல் வச்சுட்டு அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அப்படி முயற்சி பண்றவங்களுக்கு வித்தின் their soul வந்து என்ன இருக்கணும், கண்டிப்பா ஒரு கரேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Courage isn't a dazzling light that flashes and passes away from sight. அதாவது கரேஜ் அப்படிங்கிறது சோ இந்த மின்ற லைட் கிடையாது, ஓகேவா? சோ டேஸ்லிங் லைட்னா ஷைன் ஆகக்கூடிய ஒரு லைட் தான். இப்ப வந்து நமக்கு நார்மலா ஒரு லைட் எடுத்து அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டக்குன்னு நம்ம சைட்டை விட்டு போயிடும் இல்லையா? அப்படி பிளாஷ் ஆயிட்டு அப்படியே வந்து போயிடும் இல்லையா? அந்த மாதிரி கரேஜ்ங்கிறது வந்துட்டு அப்புறம் அப்படியே போயிருங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. கரேஜ் அப்படிங்கிறது ஒரு ஸ்லோ அன்வேவரிங் இன்கிரைன்டு ட்ரெய்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஓகேவா? கரேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நிலையா ஒருத்தங்க கிட்ட வந்து அப்படியே ஃபுல்லா வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கும், ஓகேவா? அதை வந்து மாத்த முடியாது, ஓகேவா? அந்த பண்பு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா சோ அது வந்து அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையா எல்லா விஷயத்தையும் வந்து காத்திருக்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த்தோட இந்த மாதிரி எல்லாம் அவங்க பல காலங்கள் இருந்ததுனால அவங்களுக்கு வந்த ஒரு இன்கிரைன்டு ட்ரெய்ட்டா தான் எது இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. It's a part of a man when his skies are blue. அதாவது அவன் நல்லா இருக்கும் போதும் அந்த கரேஜ் அப்படிங்கறது அவன் கூடவே தான் இருக்கும். அண்ட் அதே மாதிரி அவன் வந்து ஒரு பிரச்சனை அவன் இல்ல அவன் வந்து ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிலைமையிலயும் அவனோட ஒரு பார்ட்டா தான் அது இருக்கும், ஓகேவா? ஒரு பிரேவ் மேனுக்கு வந்து கரேஜ் எப்பவுமே இல்லாம போகாது, ஓகேவா? The brave man is never freed of it. He has it when there is no need of it. So அது தேவையே இல்லை அப்படிங்கும் போதும் அவன் கிட்ட என்ன இருக்கும், கண்டிப்பா கரேஜ் அப்படிங்கிறது இருக்கும். Courage was never designed for show, ஓகேவா? கரேஜ் அப்படிங்கிறது எப்பவுமே ஷோ, நம்ம வந்து ஷோக்காக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. It isn't a thing that can come and go, ஓகேவா? சோ அது வந்து எப்ப வேணாலும் வரும் போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. அது வெற்றி தோல்வி ரெண்டுலயுமே வந்து இருக்கக்கூடியதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கரேஜ் அப்படிங்கிறது. சோ அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு மனுஷன் வந்து என்னென்ன ட்ரையல்ஸ் எல்லாம் மீட் பண்றானோ அது எல்லாத்துலயுமே என்ன இருக்கும், கரேஜ் அப்படிங்கிறது இருக்கும். It's a part of his hours. அவனோட ஹார்ஸா இருக்கட்டும், அவனோட நாட்கள், அவனோட வருடங்கள் எல்லாத்துலயுமே இந்த கரேஜ் அப்படிங்கிறது ஒரு பார்ட்டா தான் இருக்கும். அவனோட சிரிப்புலையும் சரி, அவனோட அழுகையிலையும் சரி, அது ரெண்டுக்கு பின்னாடியுமே கரேஜ் அப்படிங்கிறது இருக்கும். சோ கரேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு டேரிங் டீட். அப்போதைக்கு நீங்க வந்து ஒரு செய்யற ஒரு ஹீரோயிக் ஆக்ஷன் கிடையாது. அதுக்கும் மேல இந்த கரேஜ் அப்படிங்கிறது இது வந்து ஒரு வாழ்க்கையோட உயிர் மூச்சு மாதிரி அண்ட் ஒரு ஸ்ட்ராங் மேனோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொல்றாரு, ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கரேஜ் அப்படிங்கிற போயம். சோ இதுல என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல his his ஹிஸ்னு வந்திருக்கும். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெப்பிட்டிஷன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல it's a part of, it's a part ஆஃப்ங்கிறது repeat ஆயிருக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா it's anaphora. Okay, இந்த இடத்துலயுமே உங்களுக்கு it isn't, it இஸ்ன்ட்னு வந்திருக்கும். சோ இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா it's anaphora. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா விக்டரி அண்ட் டிஃபீட் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிதீசிஸ். ஓகேவா? ஆப்போசிட் மீனிங் தர வேர்ட்ஸ் வந்திருக்கா. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிதீசிஸ். ஓகேவா? சோ இதுதான் இதுல இருக்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த அந்த ஸ்பீக் ஜென்ட்லி அப்படின்னு ஒரு போயம் பார்த்தோம் இல்லையா? சோ அந்த போயம்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஸ்பீக் ஜென்ட்லி ஸ்பீக் ஜென்ட்லிங்கிறது எல்லா ஸ்டான்ஸாலையுமே ஃபர்ஸ்ட் லைன்ல ஸ்பீக் ஜென்ட்லி அப்படிங்கிற வேர்ட் வந்திருக்கும். சோ அதனால இது ரெஃப்ரைன். ஓகேங்களா? ரெஃப்ரைன் அப்படின்னா என்னன்னா ரெகுலர் இன்டர்வெல்ஸ்ல ரிப்பீட் ஆயிருக்கணும். சோ இது எல்லா ஸ்டான்ஸாலையுமே ஃபர்ஸ்ட் லைன்ல வருதா, அப்ப இது வந்து கண்டிப்பா எப்படியா இருக்கு, ரெகுலர் இன்டர்வெல்ஸ்ல ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேவா? சோ அதனால இதை ரெஃப்ரைன் எடுத்துக்கலாம். இப்ப இதை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா அடுத்தடுத்த லைன்ல ஸ்பீக் ஜென்ட்லி ஸ்பீக் ஜென்ட்லின்னு வந்திருக்கு. அதனால இந்த ஸ்டான்ஸால இந்த ஸ்பீக் ஜென்ட்லி வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம், அனஃபோரா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா அடுத்தடுத்த சென்டென்ஸ் ஆர் கிளாஸ்ல உங்களுக்கு ஒரு வேர்ட் ரிப்பீட் ஆச்சு, ஃபர்ஸ்ட் வேர்ட் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா நம்ம அதை அனஃபோரான்னு சொல்லலாம். சோ அப்ப இதை வந்து நம்ம அனஃபோரான்னு எடுத்துக்க முடியும். அண்ட் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அஃபெக்ஷனோட வாய்ஸ் வந்து கைண்டா இருக்கும் அண்ட் லவ் வந்து பாத்தீங்கன்னா லோ விஸ்பர் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இந்த லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எதுல எடுத்துக்கலாம் அப்படின்னா பர்சானிபிகேஷன்ல எடுத்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா அஃபெக்ஷனுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, லவ் வந்து லோவா விஸ்பர் பண்ணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ பர்சானிபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இதுல ஒரு அல்யூஷன் இருக்கும். அதாவது he who gave his life ன்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இது வந்து நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட குறிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அனதர் டெக்ஸ்டோ இல்ல ஒரு அனதர் போயம் ஆர் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரெஃபரன்ஸா வச்சு இங்க நமக்கு ஒரு விஷயம் பேசியிருக்காங்க அப்படின்னா அதை அல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால he who gave his life அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா so it's an allusion. Okay, அவ்வளவுதான். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்க figure of speech. Okay, so முடிஞ்சிச்சு. சோ நமக்கு வந்து your space and courage poem ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Thank you, have a good day.